எல்லாரும் என்ன சொல்றாங்க, அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்கிற சண்டையை உருவாக்குனதே பிஜேபி தான் அப்படின்னு சொல்றாங்க. வன்னியர்களை எல்லாம் திரட்டி ஒரு ஜாதி சங்க மாநாடு நடத்தினாங்க. அதுக்கு பின்னால RSS இருக்கு, பிஜேபி இருக்குன்னு ஏன் யாருமே சொல்லல? பிழை அதுல தான் கண்டுபிடிச்சிருக்கணும். வெறும் ஜாதி சங்கம்னா கூட பரவாயில்ல, ஜாதி சங்கம், ஆனா அதுக்கு ஒரு சமூக நீதி போர்வை பேரு தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்களுடைய இலக்கு சமூக நீதி அப்படின்னு பத்தாம் பொதுவாக சொல்லப்பட்டாலும் அதனுடைய உயிர் நாடியாக இருப்பது வன்னியர்கள் தான். வன்னியர்கள்னா வன்னியர்களை நம்ம குறை சொல்ல, சமூக நீதின்ற போர்வையில பட்டியல் சாதியின மக்களை குறிவைத்து அவர்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை திட்டமிட்டு உருவாக்குவது எப்படி சமூக நீதி ஆகும்னு நான் கேட்கிறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்றதும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு தொடர்ச்சியாக கடந்த பத்தாண்டுகளாக நடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் தோல்வி தான் சந்திச்சிருக்காங்க. இல்லை, இப்போ திமுகவை வந்து குடும்ப அரசியல் பண்றாங்கன்னு தொடர்ச்சியாக சொல்றாங்கல்ல, காங்கிரஸை சொல்றாங்க. ஆனால் யாராவது ராமதாஸை சொல்லியிருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றாங்க. ஆரம்ப காலத்திலிருந்தே எண்பதுகள் தொண்ணூறுகள்ல இருந்தே ராமதாஸுக்கு வந்து அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கு. அவங்க எது செஞ்சாலும் அவங்கள ஆதரிக்கிற மாதிரியான ஒரு சூழலை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு.
என்ன காரணம் அதுக்கு?
நீங்கள் ஈழ ஈழ ஈழத்துக்கு நீங்கள் ஆதரவாக இருப்பீங்க, ஆனால் இங்கே இருக்கிற தலித்துகளுக்கு எதிராக இருப்பீங்க. நீங்கள் சமூக நீதி பேசுவீங்க, ஆனால் வன்கொடுமைகளுக்கு காரணமானவர்களாக இருப்பீங்க. மேல்பாதின்னு ஒரு கிராமம், வன்னியர்கள் தான் வழிபடணும், அது எங்களுடைய சொத்து, அது எங்களுடைய பாரம்பரியம், அதில் வந்து தலித் மக்கள் வழிபட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று வெளிப்படையாகவே போராட்டம். அந்த மக்கள் அப்படி ஒரு அறியாமையில் போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவர்களுடைய முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் அந்த இடத்துல வந்து நீங்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்துங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போய் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஐயா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன? நீதிமன்றங்களே முன் வந்து அந்த வழக்கு எடுத்து அவரை வந்து நீங்கள் பதவி நீக்கம் செஞ்சிருக்கணும். ஆனால் இது எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ப்ரிவிலேஜ் அந்த கட்சிக்கு கிடைக்குது. காரணம் என்ன, அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருப்பதான ஒரு ஒரு போலி பிம்பத்தை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகவில் இப்போ ஒரு முக்கியமான பிரச்சனை போயிட்டுருக்கு. மகனுக்கும் அப்பாவுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. இதை உற்று நோக்கிற பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள் என்ன பேசுகிறாங்கன்னா, பிஜேபி கூட கூட்டணி வச்சதோடைய விளைவு தான் பாமக இப்போ சந்திச்சிட்டு இருக்கு அப்படின்னு பேசுகிறாங்க. சமூக நீதி பாதையில் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் அவங்கள அடிப்படையாக கொள்கை அளவில் ஏற்றுக்கிட்டு அரசியல் கட்சியை ஆரம்பித்து தொடர்ந்து சமூக நீதி பாதையில் பயணிச்சுட்டு வந்தாங்க பாமக. பிஜேபி கூட கூட்டணி வச்சதால தான் அவங்க இந்த நிலைமையில இருக்காங்க, இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. பிஜேபி ஒவ்வொரு கட்சியாக ஒவ்வொரு மாநிலங்களை கூறு போடுற மாதிரி இங்கே அதிமுகவையும் பாமகவையும் கூறு போட்டிருக்கு, ஒரு பிளவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் உட்பட சமூக ஆர்வலர்கள் உட்பட அப்படி பேசுகிறாங்க. இதில் உங்களோட பார்வை என்ன? பாமகவுடைய பொலிட்டிக்கல் ட்ராக் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பாமக ஒரு அரசியல் கட்சியா, அந்த கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது, அந்த கட்சி அதிகார சண்டைக்கு ஆட்பட்டிருக்கு என்பதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய அக்கறை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில் இருக்கிற சண்டையை உருவாக்குனதே பிஜேபி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏறக்குறைய நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. இது ஏதோ வெறும் தந்தை மகனுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப சிக்கல் மட்டும் இல்லை, பிஜேபி தான் வலிந்து இதை செய்யுதுன்னு சொல்கிறவங்க ஒரு பத்து ரெண்டு வாரத்துக்கு முன்னால் வன்னியர்களை எல்லாம் திரட்டி ஒரு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி ஒரு ஜாதி சங்க மாநாடு நடத்தினாங்க, பேரணி நடத்தினாங்க. அதுக்கு பின்னால் R S S இருக்குது, பிஜேபி இருக்குன்னு ஏன் யாருமே சொல்லலை? ஒரு குடும்ப சண்டைக்கு பின்னால் பிஜேபி இருக்குன்னு சொல்கிறாங்க. வேற எந்த ஜாதியும் இப்படி லட்சக்கணக்கான மக்களை திரட்டி ஒவ்வொரு ஆண்டும் இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஜாதி சங்க மாநாட்டை யாருமே நடத்துறதில்லை. அது அதில் யாருமே பிழை கண்டு கண்டுபிடிச்ச மாதிரி தெரியல. பிழை அதில் தான் கண்டுபிடிச்சிருக்கணும். இன்னைக்கு ஆணவ படுகொலைகள், தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் மிக ஏறுவரிசையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் குழந்தைகள் பள்ளிக்கூடங்களில் ஜாதி கேட்கக்கூடாது, ஜாதி தொடர்பான மோதல்கள் வருவது தொடர்கதையாக மாறிவிட்டது என்ற ஒரு சூழலில் வெளிப்படையாக இவ்வளோ லட்சம் மக்கள் கூடி தங்களுடைய ஜாதி திட்டங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இதை வந்து இங்கே மனித உரிமையாளர்களாக இருக்கட்டும், பெரியாரிஸ்டுகளாக இருக்கட்டும், அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கட்டும், தமிழ் தேசியவாதிகளாக இருக்கட்டும், அதை இல்லை கண்டிச்சிருக்கணும். ஒரு கட்சி அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா அதை அவங்க தீர்த்துக்குவாங்க, இது ஒரு நாடகமாக கூட இருக்கலாம். ஆனால் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட ஜாதி உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய ஒரு வேலையை, அதுவும் அரசியல் போர்வையில், வெறும் ஜாதி சங்கம்னா கூட பரவாயில்ல, ஜாதி சங்கம் ஆனால் அதுக்கு ஒரு சமூக நீதி போர்வை, பேரு தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்களுடைய இலக்கு சமூக நீதி அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லப்பட்டாலும் அதனுடைய உயிர் நாடியாக இருப்பது வன்னியர்கள் தான். வன்னியர்கள்னா வன்னியர்களை நம்ம குறை சொல்ல, ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகமாக அவர்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு அரசு நிர்வாகத்தில் கல்வியில் பிரதிநிதித்துவம் கொடுக்கறத பற்றி யாருமே எதுவும் சொல்ல போகிறதில்ல. பிற கட்சிகள் அதை செய்கிறார்கள். ஆளும் ஆளும் கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், பிரதிநிதித்துவம் வேண்டும்னா இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியிலையோ அதிமுக ஆட்சியிலையோ பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் சமூக நீதின்ற போர்வையில் பட்டியல் சாதியின மக்களை குறிவைத்து அவர்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை திட்டமிட்டு உருவாக்குவது எப்படி சமூக நீதி ஆகும்னு நான் கேட்கிறேன்.
அவங்க தங்களோட உரிமைக்காக தான் மாநாடு நடத்துகிறாங்க. இடஒதுக்கீடு உரிமை, சமூகம் சார்ந்த விஷயங்களோட உரிமை பெறணுன்றது தான் மாநாடு நடத்துகிறாங்க. இதில் என்ன பெரிய சிக்கல்?
அப்படி உரிமைக்காக தான் மாநாடு நடத்துகிறாங்கன்னா ஒவ்வொரு வன்னியர் சங்க பேரணியின் போதும் மாநாட்டின் போதும் ஏன் தலித் மக்கள் இலக்காக்கப்படுறாங்க?
நோக்கம் என்னவா நோக்கம் என்னவா
தருமபுரியில் தருமபுரியில் என்ன நடந்தது? தருமபுரியில் பட்ட பகலில் முந்நூறு காங்கிரீட் வீடுகள் எரிக்கப்பட்டன. தலித் மக்களுடைய உடைமைகள் பட்ட பகலில் முற்றிலுமாக சேதப்படுத்தப்பட்டதன் நோக்கம் என்ன? இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்கா? செய்தவங்களே அவங்க தான். திவ்யா இளவரசன் இளவரசன் படுகொலையில் பாட்டாளி மக்கள் கட்சியோட பங்கு என்ன? இதை பற்றிலாம் யாருமே விவாதிக்காமல் நீங்கள் வெறும் சமூக நீதிக்கான ஒரு கட்சி அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? சமூக நீதி சமூக நீதி என்பது என்ன? நீங்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கேளுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் சமூக அளவில் ஊருக்கு வெளியே தள்ளப்பட்டிருக்கக்கூடிய மக்களை, சமூக அடுக்கில் மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய நிறுத்தப்பட்டுள்ள பட்டியல் சாதி மக்களுக்கு எதிராக நீங்கள் பேசுறது எப்படி சமூக நீதி ஆகும்?
ஆனால் அவங்க பட்டியல் சாதி மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கிறதா தானே கிளைம் பண்ணுறாங்க. நாங்கள் கேபினெட் மினிஸ்டர் ஆக்கியிருக்கோம்னு ஒரு சில பேரை சொல்கிறாங்க. அதுக்கான பிரதிநிதித்துவம் கட்சியில் இருக்குன்னு தானே அவங்க கிளைம் பண்ண இவங்க தானே கிளைம் பண்ணியிருக்காங்க.
vanniyar சங்கம் வந்து எண்பதுகளில் தொடங்கப்பட்ட வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கமாகவே இருந்திருக்கலாம். அது ஏன் ஒரு அரசியல் கட்சியாக அது மாறுது? நீங்கள் வன்னியர் சங்கம் அல்லது ஒரு வன்னியர்களுக்கான ஒரு மதத்தினருக்கான ஒரு அரசியல் கட்சி நீங்கள் நடத்த முடியாது. அதுக்கு அனுமதி இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை. அதனால் நீங்கள் பாட்டாளிகள் அப்படின்ற ஒரு போர்வையில் வெறும் வன்னியர்களை மட்டும் நீங்கள் வைக்க முடியாது. அப்போ விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க, பட்டியல் சாதியில் இருக்கிறவங்க, நாங்கள் எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு கட்சியை தான் நடத்துகிறோம். அப்போ தான் அவங்களுக்கு அரசியல் அங்கீகாரம், சட்டப்படியான அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காகத்தான் அவங்க பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சுருக்காங்க. பேருக்கு நாலு பேர் வச்சுருக்காங்க இல்லையா? சரி, அது உண்மை அப்படின்னா தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பை உருவாக்குனது இதே டாக்டர் ramdoss தானே. அதுக்கு என்ன நோக்கம்? சமூக நீதி அப்படின்னு சொன்னால் சமூக நீதியில் நீங்கள் பெரும்பான்மை மக்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். சமூக நீதி என்பது ரொம்ப நீங்கள் சட்டப்படி பார்த்தீங்கன்னா அது இடஒதுக்கீடு தான் குறிக்குது இல்லையா? அப்போ நீங்கள் இடஒதுக்கீடு மட்டும் கேட்குற கட்சினா யார் யாருக்கெல்லாம் இடஒதுக்கீடு கேட்குறீங்க? இதுக்காக மட்டும்தான் ஒரு கட்சி நீங்கள் நடத்துறீங்களா?
ஒட்டுமொத்த இந்தியாவில் அரசு வேலை வாய்ப்பு என்பது இரண்டு சதவீதம் தான். இதில் வன்னியர்களோட பிரதிநிதித்துவம் வேணுன்றதுக்கு தான் உங்கள் கட்சியவா? கிடையாது. அப்படின்னா நீங்கள் என்ன நோக்கத்திற்காக தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு யாருமே அந்த மாதிரி தொடங்கலை. ஒரு பக்கம் சமூக நீதியும் பேசுகிறீங்க, இன்னொரு பக்கம் தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு அப்படின்னு நீங்கள் உருவாக்குறீங்க. தலித் இளைஞர்களை வந்து நாடக காதல் செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. தொடர்ச்சியான வன்முறைகளுக்கு, வன்கொடுமைகள் தலித் மக்கள் மீது வட மாவட்டங்களில் இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு நீங்கள் என்ன பதிலை சொல்லியிருக்கீங்க? அவர்கள் மீது தொடர்ச்சியாக குற்றம் சாட்டப்படுகிறது, தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பட்டியல் சாதியினர் இடையே ஒரு முரணை அவர்கள் தொடர்ந்து ஊதி பெரிதாக்குகிறார்கள். இப்போ இதை யாரும் கண்டிக்காம வெறும் சமூக நீதி கட்சின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் அரசியல் கட்சிகள் வாக்கு வங்கிகளுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன நோக்கம்? அது ஊரறிந்த ரகசியம். எல்லா ஜாதியினரும் அவங்க கட்சியில் இருக்காங்க, எல்லா உழைக்கும் விளிம்பு நிலை ஜாதிகளும் அவங்க கட்சியில் இருக்காங்க, அதனால் நம்ம அவங்களோட வாக்குகளை கிடையவே கிடையாது. ஊரறிந்த ரகசியம், எல்லாருக்கும் தெரியும். வன்னியர்கள் ஓட் பேங்க் ramdoss கிட்டே இருக்கு அப்படி ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் அண்மை காலமாக தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக அவர்கள் சரிவை நோக்கி, அரசியல் ரீதியாக சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதுவும் பொய்யாயிருச்சுல்ல. ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்கிறதும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு தொடர்ச்சியாக கடந்த பத்தாண்டுகளாக நடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் தோல்வி தான் சந்திச்சிருக்காங்க. இப்போ வன்னியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பிற கட்சிகளும் இருக்க தான் செய்யுது. திமுகவாக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் முக்கிய கட்சிகளில் வன்னியர்களுக்குரிய பிரதிநிதித்துவம் இருக்க தான் செய்யுது. அப்போ இவங்க தங்களுடைய சாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக ஈழப்பிரச்சனையை பேசுறது, தமிழ் தேசிய பிரச்சனையை பேசுறது, மொழி அடிப்படையிலான பிரச்சனைகளை அணுகுவது, பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு நிழல் பட்ஜெட்டை உருவாக்குவது, ஈழத்தமிழர் பிரச்சனையை பேசுறது, இது பசுமை தாயகம் என்ற பேரில் சுற்றுப்புற சூழல்லாம் பேசுகிறோம். இவ்வளோ நீங்கள் பேசுகிறீங்க, இதெல்லாம் உண்மை அப்படின்னா எப்படி நீங்கள் தலித்துகளுக்கு எதிராக இருக்க முடியும்? ஒட்டுமொத்த சமூகமே தலித் மக்களை ஊருக்கு வெளியே தள்ளி வைத்திருக்கு. அப்போ ஜனநாயக சக்திகள் தலித்துகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு அக்கறைப்படுறான். ஒரு வன்கொடுமை நடந்தால், ஒரு ஆணவ படுகொலை நடந்தால் அவர் அக்கறையோடு அவர்கள் கண்டித்து அறிக்கை விடுகிறார்கள். ஆனால் அப்படி என்ன மாதிரியான திட்டத்தை இது வரைக்கும் அவங்க தங்களை அப்படி வெளிப்படுத்தி கொள்ள, ஒரு அம்பேத்கர் சிலையை திறக்கிறதோ, ஒரு பிஜேபி கூட தான் ஒரு தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு. அதுக்காக அது வந்து அதுதான் அதுதான் பிஜேபியின் சமூக நீதின்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் நோக்கம் என்பது வேறாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சுருக்கீங்க, எதுக்கு ம மற்ற ஜாதிகளுக்கு நீங்கள் வந்து எல்லா ஜாதிகளும் உங்கள் கட்சியில் இருக்காங்கன்னா அந்த ஜாதிகளுக்காக மாநாடு நடத்திருக்கீங்களா?
அவங்களோட பிரதிநிதித்துவத்துக்காக நீங்கள் பேரணி நடத்திருக்கீங்களா? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய முக்கியமான ச கடுமையான விதிகள் தளர்த்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் ராமதாஸ். அப்போ சமூக நீதி என்பது பேசுவதற்கு நேர் எதிராக அந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை வந்து ஜனநாயக சக்திகள், மனித உரிமையாளர்கள், இடதுசாரிகள் கண்டிக்க முன் வர வேண்டும். அது இங்கே நடக்கவே மாட்டேங்குது. அதனால் அவங்க உட்கட்சி விவகாரம் பற்றி நமக்கு எந்த அக்கறையும் இல்லை. எல்லா கட்சியிலும் உட்கட்சி பிரச்சனை இருக்குது, அவங்க தீர்த்து கொள்ள போகிறார்கள். ஆனால் இது அப்படி இல்லை. வேறு எந்த சாதியாவது இப்படி மக்களை, லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பட்டியல் சாதியினருக்கு எதிராக தங்களுடைய அணுகுமுறையை, தங்களுடைய தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகிறார்களா?
அவங்க வன்னியர் மாநாடை பற்றி பேசுனீங்க. ஆனால் வன்னியர் மாநாட்டில் அவங்க என்ன கிளைம் பண்ண விரும்புகிறாங்கன்னா, நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் சத்திரிய பரம்பரைன்னு தான் அவங்க ஒரு பிற்போக்குத்தனமான விஷயங்களை தான் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதியும் தங்களை ஆண்ட பரம்பரைகளையும் கிளைம் பண்ணுறதும் தொடர்ச்சியான இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. மாநாடு போட்டு நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறது இது எல்லா மட்டும் ஜ எல்லா ஜாதிகளும் தங்களை கிளைம் பண்ணுற விஷயமா தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு உங்களோட கருத்து என்ன பதிவு பண்ண விரும்புறீங்க?
இல்லை, முதல்ல அந்த சத்திரியர்ன்றதை வந்து நாடார்களும் கிளைம் பண்ணிக்கிறாங்க. அந்த போக்குகளை பெரியார் ரொம்ப வன்மையாக கண்டிச்சிருக்கார். நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ, சமூக நீதி அடிப்படையில் ஜாதியால் பிளவுபட்டிருக்கக்கூடிய மக்கள் தங்களை எப்படி அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பட்டியல் சாதியினர், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், இப்படி தான் அடையாளப்படுத்திக்கணும். மாறாக இந்து சிஸ்டத்துக்குள்ள, இந்து அமைப்புக்குள்ள தாங்கள் கீழானவர்கள் அல்ல, தாங்கள் மேலானவர்கள். அதுதான் சமஸ்கிருதமயமாக்கல்னு சொல்கிறோம். நாங்கள் சத்திரிய வன்னிய குல சத்திரியர்கள் அப்படின்னு நீங்கள் ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவது யாரை சிறுமைப்படுத்துவது? தமிழ் பேசுகிறீங்க, தமிழ் மொழி பேசுகிறீங்க, தமிழர்கள் ஒன்றாக இருக்கணும்னு சொல்கிறீங்க. ஒரு காலத்தில் விசிகா தலைவரோடு சேர்ந்து தமிழர்களாய் நாம் ஒன்று சேருவோம்லாம் சொன்னீங்க. ஆனால் ஆண்ட பரம்பரை யாருக்கு பேசுகிறீங்க? தமிழர்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொன்னால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் எங்கள் ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் ஆண்ட பரம்பரைன்னா அப்போ மீதியெல்லாம் யார்?
முன்னாடி இருந்த சமூக நீதி பேசின பாமக தான் நம்ம திரும்ப அந்த ட்ராக்குக்கு வரணும்னு தான் பேசுகிறாங்க. யாரும் குறிப்பிட்டு பாமக வந்து இந்த மாதிரி விஷயங்களில்
இல்லை, இப்போ திமுகவை வந்து குடும்ப அரசியல் பண்ணுறாங்கன்னு தொடர்ச்சியாக சொல்கிறாங்களே, காங்கிரஸை சொல்கிறாங்களே, ஆனால் யாராவது ராமதாஸை சொல்லியிருக்காங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்கிறாங்களா?
ஆரம்ப காலத்திலிருந்தே எண்பதுகள் தொண்ணூறுகள்ல இருந்தே ராமதாஸுக்கு வந்து அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது. அவங்க எது செஞ்சாலும் அவங்கள ஆதரிக்கிற மாதிரியான ஒரு சூழல் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு.
என்ன காரணம் அதுக்கு?
நீங்கள் ஈழ ஈழ ஈழத்துக்கு நீங்கள் ஆதரவாக இருப்பீங்க, ஆனால் இங்கே இருக்கிற தலித்துகளுக்கு எதிராக இருப்பீங்க. நீங்கள் சமூக நீதி பேசுவீங்க, ஆனால் வன்கொடுமைகளுக்கு காரணமானவர்களாக இருப்பீங்க. காரணம் ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் கட்சியை நீங்கள் ஒரு ஜாதி சங்கம் என்பது தங்களுடைய பிரதிநிதித்துவம் கேட்டு உரிமைகளை கேட்டு போராடுவதாக இருக்க வேண்டும். அதில் யாருக்கும் எந்த விதமான மறுப்பும் இருக்க போகிறது இல்லை. அப்படி என்ன உங்களுக்கு மறுப்பு, உங்களுக்கு என்ன அப்படி பிரதிநிதித்துவம் மறுக்கப்பட்டிருக்கு? வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு அரசு பணிகளில் ஒரு சில சதவீதம் உங்களுக்கு குறைவாக இருக்குன்னா அது எல்லா சாதிக்குமே அது பொருந்தும். தலித்துகளும் அப்படி எங்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப இடஒதுக்கீடு உயர்த்துங்கள் என்று அமைதியான முறையிலே கோரிக்கை வைத்து போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். அவங்க யாராவது இன்னொரு ஜாதியை போய் அடிக்கிறாங்களா? அப்போ ஒரு ஒரு சாதி மோதல் போக்கை உருவாக்குவதன் மூலமாக இப்போ நீங்கள் ஒரு எதிரியை காண்பிச்சு தானே நீங்கள் உங்களுடைய சங்கத்தை நீங்கள் வலுப்படுத்தி கொள்ள முடியும். எப்படி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கை தொடர்ச்சியாக மத சிறுபான்மையினருக்கு எதிரான போக்கை பாரதிய ஜனதா கட்சி சொல்வது முன்வைப்பதன் நோக்கம் என்ன? இந்துக்களை ஒன்று சேர்க்க வேண்டும். ஒரு பூச்சாண்டியை நீங்கள் காரணம் காமிச்சு ஐயோ அவன் வந்து தான் நம்மளுடைய உரிமைகளெல்லாம் பறிச்சுக்க போகிறான், அதனால் நம்மெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், அதனால் மத சிறுபான்மையினர், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினர் நமக்கு எதிரானவர்கள் என்று ஒரு போலி எதிரியை அவர்கள் உருவாக்குகிறார்கள் மத அடிப்படையில். அதுபோல தான் ஒரு போலி எதிரியை பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்க நினைக்கிறது. நீங்கள் அறவழியிலான போராட்டம் நடத்துங்க, சட்டசபையில் நீங்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் வேணும் நீங்கள் கேளுங்க. ஆனால் ஆண்ட பரம்பரை என்பதோ தலித்துகளுக்கு எதிராக வந்து நீங்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை, தலித்துகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய வைப்பதோ, அல்லது அவர்களுக்கு எதிராக நாடக காதல் என்று சொல்வதோ, அல்லது மிக குறிப்பாக இளவரசன் படுகொலை சம்பந்தமாக நீங்கள் அமைதி காப்பதோ, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும்ல. மேல்பாதின்னு ஒரு கிராமம், அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் வன்னியர்கள் தான் வந்து வன்னியர்கள் தான் வழிபடணும், அது எங்களுடைய சொத்து, அது எங்களுடைய பாரம்பரியம், அதில் வந்து தலித் மக்கள் வழிபட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று வெளிப்படையாகவே போராட்டம் நடத்துகிறாங்க. சரி, அந்த மக்கள் அப்படி ஒரு அறியாமையில் போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவர்களுடைய முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் அந்த இடத்துல வந்து நீங்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்துங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போய் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஐயா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன? அப்போ உங்கள் சமூக நீதி என்பது மிகப்பெரிய போலி மோசடின்றது தெரிஞ்சிருக்குல்ல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வழக்கறிஞர் மீது பார் கவுன்சிலில் புகார் கொடுக்கணும். எப்படி அவர் கோயில் பொது கோ எந்த கோயிலாக இருந்தாலும் அது பொதுவானது, அங்கே தலித் மக்கள் போகக்கூடாது, இல்லை நீங்கள் அனுமதிக்காதீங்க, இதே ஸ்டாண்டில் இருங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றங்களே, அது வீடியோவில் இருக்குது, நீதிமன்றங்களே முன் வந்து அந்த வழக்கு எடுத்து அவரை வந்து நீங்கள் பதவி நீக்கம் செஞ்சுருக்கணும். ஆனால் இது எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ப்ரிவிலேஜ் அந்த கட்சிக்கு கிடைக்குது. காரணம் என்ன, அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருப்பதான ஒரு ஒரு போலி பிம்பத்தை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். இப்போ இது வந்து பொதுவாக இருக்கக்கூடியவர்கள், ஜனநாயக சக்திகள் இப்படி தொடர்ச்சியாக தலித்துகள் மீது வன்கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு ஜாதியற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், உண்மையான சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று எல்லாரும் பேசுவது உண்மை என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் இந்த ஜாதி சென்டிமெண்ட்டை வந்து ஊக்குவிக்கக்கூடிய, அதிகரிக்கக்கூடிய, அது தலித்துகளுக்கு எதிரான ஒரு போக்கை வலிந்து உருவாக்கக்கூடிய ஒரு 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 சங்கம் வந்து அரசியல் கட்சியின் போர்வையில் இயங்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாநாட்டுக்கு முதல்ல தடை விதிச்சிருக்கு. இது போன்ற மாநாடுகள் நீங்கள் எல்லாருமே இப்போ தொலைக்காட்சியில் வரக்கூடிய திருமண விளம்பரங்களாக இருக்கட்டும், தெருவில் இருக்கக்கூடிய தெரு பெயர்களில் இருக்கக்கூடிய ஜாதிகளாக இருக்கட்டும், அல்லது கோயில் இப்போ அண்மையில் வந்திருக்கக்கூடிய ரெண்டு மூன்று முக்கியமான தீர்ப்புகளில் யாருக்கும் வந்து கோயில் வழிபாட்டு உரிமைகளில், அவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விஷயங்களில், அவர்களிடமிருந்து நன்கொடை வாங்குவதில் எந்த பாகுபாடும் காட்டப்படக்கூடாது என்று பேசக்கூடிய இந்த சூழலில் தான் இவ்வளோ பெரிய ஜாதி சங்க மாநாடு நடக்குது. இப்போ நீங்கள் சமூக நீதி என்று போர்வையில் இவ்வளவும் நடக்குது. இப்போ முந்தி இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேற, இப்போ இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வேற என்ற எந்த வேறுபாடும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி முதல்ல இருந்தே அப்படி தான் இருக்கு. அது வந்து அனுமதிக்கிறது வந்து அரசியல்வாதிகள் வாக்கு வங்கிகளுக்காக பயப்படுகிறார்கள் என்று சொன்னால், நடுநிலைமையாளர்கள், இயக்கங்கள், அம்பேத்கரிய, பெரியாரிய, ஜனநாயக இடதுசாரி இயக்கங்கள் இதை மிகவும் வன்மையாக கண்டிக்க வேண்டும். அப்படியான ஒரு ஒரு போக்கு இங்கு எழவில்லை என்பது. இப்போ ஒரு வாரமாக அவங்க குடும்பத்துக்குள்ளே அவங்க கட்சிக்குள்ளே நடக்கிற சண்டைகள் பேசப்படுற அளவுக்கு இந்த ஜாதி சங்க மாநாட்டை யாருமே கண்டிக்கலையே. அதுதான் என்னுடைய ஆதங்கம்.